ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தீனா. இந்த படத்தில் அஜித் குமார், லைலா, சுரேஷ் கோபி ஆகியோர் இணைந்து நடித்திருந்தார்கள். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் பின் தான் அஜித்திற்கு தல என்ற பட்டம் பிரபலமானது. இந்த நிலையில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தீனா படம் டிஜிட்டல் பதிப்பில் வருகின்ற மே மாதம் முதலாம் திகதி நடிகர் அஜித் குமாரின் பிறந்த நாள் அன்று ரீ ரிலீஸ் ஆக இருக்கிறது. மேலும் இதே திகதியில் அஜித்தின் பில்லா, மங்காத்தா படங்களும் ரீ ரிலீஸ் ஆக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஜித் பிறந்த நாள் விழாவை மே முதலாம் திகதி அவரது ரசிகர்கள் சிறப்பாக கொண்டாட இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினம் தியேட்டர்களில் அஜித் படங்கள் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுவதையொட்டி அவரது ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஆரவாரித்து வருகிறார்கள். நடிகர் விஜயின் அறுபத்தி எட்டாவது படமான கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் என்ற படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். இந்த படத்தில் நடிகர்கள் ஜெயராம், பிரபுதேவா, மோகன், பிரசாந்த், வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி ஆகியோர் நடிக்கிறார்கள். இந்த படத்தை ஏஜிஎஸ் பட நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். புதுச்சேரி, கேரளாவில் இதன் படப்பிடிப்பு நடந்திருந்தது. இந்த படத்தின் முதல் சிங்கிள் விசில் போடு பாடல் கடந்த சில வாரங்களுக்கு முன் வெளியாகி இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் பல விமர்சனங்கள், அதிக லைக், பார்வைகள் என்ற சாதனையும் படைத்திருந்தது. இந்நிலையில் இயக்குனர் வெங்கட் பிரபு சினிமாவில் பதினேழு ஆண்டுகள் நிறைவு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கோட் படத்தின் இரண்டாவது சிங்கிள் விஜயின் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் திகதி வெளியாகும் என அறிவித்திருக்கிறார். மேலும் இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் ஐந்தாம் திகதி இந்த படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகும் என்று படக்குழு அறிவித்திருக்கிறது. மேலும் இது போன்ற சினிமா வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.